பூமியோட ஆரம்ப புள்ளிக்கு அடிக்கடி போயிட்டு வருவோன்னு வைங்களேன். அது வேறு எதுவும் இல்லை, சிதம்பரம் தான். தில்லை அம்பல நடராஜான்ட்டு கிளம்பி எப்பப்பெல்லாம் அவரை பார்க்கணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் போயிடுவோம். பட் ஆனால் இந்த முறை நம்ம கிளம்புனது வந்து நடுப்பகுதியை பார்க்கறதுக்காக இல்லை, அதை விட்டுவிட்டு ஒரு ஆறு ஏழு பகுதியை பார்த்துப்பலாம், குறிப்பாக ஆறு பகுதியை பார்த்துப்பலான்ட்டு தான் கிளம்புனது. ஆனால் கிளம்புனவங்க ஆரம்ப புள்ளியிலேருந்து அதை ஆரம்பித்தோம்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலி நான் பிளான் போட்டது ஆறு படையப்பா கோயிலுக்கு, அதாவது ஆறு படையும் போயிட்டு வந்துடணும் அப்படின்றது தான் எங்கள் பிளானு. அப்படி போகிறப்போ யதார்த்தமாக என்ன பண்ணாங்க, சரி போகிறது போகிறோம், ஆறு படையும் பார்க்குறோம், இடையில இடையில ஏதாச்சும் டைம் இருந்தால் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனாங்க. போகிறப்போ எதிர்பார்க்கவே இல்லை இவரை போய் பார்ப்போம்ட்டு. நடராஜரை போய் பார்த்தோம். எப்பவுமே நம்ம மட்டும் தனியாக போகிறப்போ அந்த கனக சபை மேலே கால் வைக்க விட மாட்டாங்க. ஏன்னா அதுக்குன்னு கொஞ்சம் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அதெல்லாம் வேணும். ஆனால் இந்த முறை போனப்போ கூட்டிகிட்டு போன ஆள் அவ்வளோ கனமான ஆள். அதனால் கனகசபை நம்மளை தாங்குகிற அளவுக்கு வச்சுருந்தாங்க. கனகசபையில் ஏறி நிற்கிறது ஒன்றும் பெருமைலாம் ஒன்றும் கிடையாது. தூரத்தில் இருந்து பார்க்குறப்போ நம்மளால் அதை வந்து முழுசாக அதை வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் பார்ப்பாங்களா, அது பார்க்குறவங்களுக்கு தெரியும். பக்கத்துலேருந்து பார்க்குறப்போ அது கொஞ்சம் ஸோ இந்த பக்கம் அந்த தாயாரெலாம் தெரிவாங்க, எல்லோரும் தெரிவாங்க, நல்லா இருக்கும் பார்க்குறது. சிவாமி தேவியெல்லாம் இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அதை பார்க்க முடியல, அதில் ஏறி நின்று பாடணும் அப்படின்றது தான் நம்மளோட எண்ணமாக இருந்துச்சு. இந்த முறை என்னை அனுபவிச்சிருக்காரு, என்னைய மேலே ஏற வச்சுருக்காரு, எல்லாரையும் ஏற வைப்பார், கவலையே படாதீங்க. ரொம்ப நாள் நம்மளோட கனவாக இருக்கு இல்லையா, அவசியம் கண்டிப்பாக ஏறுவோம். என் கூட வந்தவங்க எல்லோரும் சில பேர் முதல் முறையாக வந்தாங்க சிதம்பரத்துக்கு. முதல் முறையாக வர்றப்பயே அத்தனை பேரையும் அவர் ஏற்றி விட்டார். உண்மையிலே அப்போ தான் நினச்சார், நாம் ஏறணுன்றதை விட நம்ம ஏற்றி விடுற நிலைமையில இருக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ஏன் எல்லாரையும் ஏற்றி விட்டாங்க, ஏன் எல்லாரையும் அவ்வளோ தூரம் பார்க்க வச்சாங்க, அதுக்கெல்லாம் அர்த்தம் இப்போ தான் புரியுது ஒன்று ஒன்றா. அதே மாதிரி இந்த தரை பார்க்குறீங்க இல்லைங்களா, பொத்துருச்சு காலை பல பேருக்கு, நமக்கு இல்லை பல பேருக்கு. ஆனால் அந்த சூடு தாங்க முடியல. மேலே ஏறி இவ்வளோ காசு வருது, இவ்வளோ வருமானம் வருது, பெரிய அளவில் பராமரிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ஆனால் ஏன் இதை பண்ண மாட்டேன்றாங்கன்னு தான் தெரில. கோயிலோட அந்த பராமரிப்பு என்ன? மற்றபடி அதெல்லாம் டீசெண்டாக நான் போன வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு டீசெண்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒருவேளை அது என் கூட வந்தவருக்கானதாக இருக்கலாம். நான் தனியாக போகிற எப்பயுமே வந்து பெருசாலாம் ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு அங்கே எதுவும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதே நேரத்தில் மேலே யாரையும் பண்ண பூச்சிக்கால பூஜை அது இது, இந்த பக்கம் பெருமாள், அதுலேயும் பெருமாள் சயன கோலத்தில் படுத்து வேறு கிடந்தாப்புல. நல்லா தான் இருந்தது. ரங்கநாதர் தான் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. மக்களோட ஒரே ஒரு ஆசை, அந்த கனக சபை மேலே ஏறி நின்று பார்க்கணும். அந்த கனக சபை மேலே ஏறி நின்று பார்க்குறதுன்றது பெருமை கிடையாது, மக்களோட உரிமை. அதைத்தான் இவங்க எடுத்து வச்சுக்கிட்டு சில அதுலேயும் அதாவது ஆன்மீக பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். பார்ப்போம்.